யாழ்ப்பாணத்தில் வேகமாக நடக்கிற ஒரு விஷயம்னு சொன்னால்,
உங்களை யார் நட்டஈடு எங்கட காணிக்கு?
ஆனால் எமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார்.
வேற வீதியனும் புத்தர் அது முழுசா புத்தராயும் புத்த வீதியனும் வந்தோம். தம்பா தம்பி வீதியன் அது பேரே அப்படியே வச்சிருக்கோம்.
கண்ணீரோடும் கம்பலையோடும் பிறந்த நாட்டிலே
உண்மையில நானும் அதால எனக்கும் தெரியும், அது உண்மையில பிள்ளை என்றும் எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை
சாமானிய மகனுக்கு ஒரு சட்டம், ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம் என்று
பௌத்த பிக்குவோ புத்த சாசன அமைச்சால எங்களுக்கு எதிராக வழக்கு தொடருங்கள். நாங்கள் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறோம், எங்களுக்கு உள்ள போடுங்கள்.
நாங்கள் காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் காணிகளை தான் கேட்கிறோம். எங்கட காணிகளுக்கு நட்டஈடு கேட்பது வேற.
மயிலிட்டி வடக்கு பகுதியில் நாலு ஊர்களை காவு கொண்டு மக்களை ஓட வைத்த
யாழ்ப்பாணத்தில் வேகமாக நடக்கிற ஒரு விஷயம்னு சொன்னால் இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள், டிசிசி கூட்டம் என்று சொல்லி சொல்லுவினம். பிரதேசம் அதே போல் மாவட்டம், குறிப்பாக இந்த வலிவடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்கிடக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு முன்னாலே அங்கே கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் மிக மோத மோசமான முறையில் வார்த்தை பிரயோகம், குறிப்பாக அந்த காணி பிரச்சனை என்பது வலிவடக்கில் மிக அதிகமாகவே இருக்குது. விடுவிக்கப்படாத காணி, சுவீகரிக்கப்பட்ட காணி, இழப்பீடு, விமான நிலையம், தையிட்டு விகாரை விகாரம் என்று சொல்லி பெரிய பட்டியலை இருக்குது. ஒரு பரபரப்பான வாக்குவாதத்தோடு இடம்பெற்றக்கூடிய கூட்டம். அங்கேயும் வந்து காரசாரமாக சில பேர் வந்து இழப்பீடு நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிகளை வந்து எங்களுடைய காணிகளுக்கு இழப்பீடு கோர்றதுக்கு நீங்கள் யார் அப்படின்ற கேள்வி கூட இந்த கூட்டத்திலலாம் எழுப்பப்பட்டிருந்தது. மிக முக்கியமாக பல்வேறுபட்ட விஷயங்கள், அதை விட தையிட்டி விவகாரம் நீண்ட காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. ஒவ்வொரு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவர் வரைக்குள்ளேயும் வந்து ஒவ்வொரு முறையும் கூட்ட நடைமுறைக்கும் வந்து இந்த விஷயம் என்பது திருப்பி திருப்பி பேசப்படும், பிறகு கிடப்பில் போடப்படும், தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை நடத்துவார்கள். இப்படியான சிக்கல் நிலைமையோடு வாழக்கூடிய அந்த விஷயம் என்றது இந்த கூட்டத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன்.
நான் தையிட்டியிலிருந்து வாரேன். இப்ப இது வந்து முந்தி நடந்தது, முந்தின ஆட்சி பரப்பு அபகரிச்சு இராணுவத்தால அரசாங்கத்தின் உதவியோட ஒரு பெரிய விகாரம் கட்டி இருக்கினா. அது தொடர்பா நாங்க ஆளுநர்கிட்டையும் போயிருக்கிறோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய உறுப்பினர்கள்ட்டையும் போயிருக்கிறோம், முந்தின அரசாங்கத்திட்டையும் போயிருக்கிறோம், எல்லார்ட்டையும் போயிருக்கிறோம். அந்த காலத்துல எங்களுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்த காலத்துல எங்களுக்கு சொல்லப்பட்ட பதில் வந்து இது முந்தைய அரசாங்கங்கள்ல இனவாதமாக செயற்பட்ட விடயம் தான் இது, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார், இன்று வரையும் எழுதி முடியவில்லை. அப்படி இருக்கையில் நாங்கள் கடந்த இருபதாம் தேதி தங்கள் யார் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னிச்சையாக சென்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்களை சந்தித்து சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை தந்து நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து இரண்டு இரவுகள் தூக்கம் கடந்த நிலையில் இருபத்தி இரண்டாம் தேதியோ இருபத்தி மூணாம் தேதி அங்கே இன்னொரு சட்டவிரோத கட்டடம் மிக கோலாகலமாக திறந்து இப்ப இது தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரு பிரதேச செயலகம் சார்பாகவோ அல்லது இந்த பிரதேசத்தில இருந்து மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட தாங்களோ இது சம்பந்தமா அறிந்திருக்கிறீர்களா? அல்ல இன்று வரை இது எனக்கு தெரியவில்லை என்று பதில் தான் கூறப்போகிறீர்களா? அல்லது இது சம்பந்தமாக என்ன ஒரு நடவடிக்கை எந்த ஸ்டேஜில் நிற்குதுன்றதை இந்த இடத்துல மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்த வேணும். மற்றது இது வந்து தனியாக ஒரு தனிப்பட்ட அந்த பதினாறு காணிக்காரட்ட பிரச்சனையும் இல்லை. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். இது நாங்கள் தடுக்க தடுக்க செய்து கொண்டு தான் வாரீங்கள். நீங்களும் ஆதரவோ என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது. இப்போ இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேணும். எங்களுக்கு இது சம்பந்தமாக தங்கள் பதில தர வேணும்
பல கால சகாப்தமாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை உண்மையிலே நானும் அதால எனக்கும் தெரியும், அது உண்மையில பிள்ளை என்றும் எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியாதுன்னு நான் கேட்கிறேன்.
சொல்றீங்க. எங்களுக்கு இந்த நாட்டில் நீதியிலேயோ சட்டத்திலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்ட எத்தனையோ இது எதேச்ச எதேச்சாதிகாரமாக நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்குது. நாங்கள் குருந்தூர் மலையை உதாரணமாக பார்க்கலாம். கட்டடம் மேலதிகமாக கட்டக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கின பிறகும் கட்டி எழுப்பி தான் இருக்கிறார்கள். நாங்கள் சட்டத்தின்பால் அந்த பிரச்சனையை விட்டு விட்டால் நாங்கள் பொது வழியில கதைக்க இயலாது. அதை விடுத்து நீங்களே இதை மற்ற பக்கமாக பார்க்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட பௌத்த பிக்குவோ புத்த சாசன அமைச்சால எங்களுக்கு எதிராக வழக்கு தொடருங்கள். நாங்கள் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறோம் எங்களுக்கு உள்ள போடுங்கள். ஏன் போடவில்லை? அப்படி உங்கள் பக்கத்தில் உறுதிகளோ எந்த ஆவணங்களோ இல்லை என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்தும் வழக்கு தொடர கோருகிறார்கள் என்றால் உங்களுக்கு வடிவாக தெரியும். அந்த இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரைக்குள்ள நீங்க உங்களை அதிகார துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி உங்களுக்கு சார்பாக சட்டத்தை மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நீங்க எங்களை வழக்கு கூப்பிடுறீங்க. ஏன்னா உங்களிடத்துல எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை, எங்கள்கிட்ட உறுதி இருக்கு. அதை ஏன் நாங்கள் நீதிமன்றம் போகணும்? பிரதேச செயலகத்தில் இருக்கு, கச்சேரியில் இருக்கு, தோம்பில் இருந்து சகல ஆவணங்களும் இருக்குது. அந்த ஆவணங்களை எடுத்து பாருங்கள். காணி அமைச்சினோட இந்த பிரச்சனையை தீருங்கள். அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்றோம்.
இப்போ இதில் வந்து இது ஒருங்கிணைப்பு குழு இந்த தொகுதியின் அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கத்தான். இது உண்மையில சட்டவிரோதம் அமைக்கப்பட்டிருந்தால் அதை எடுக்க வேண்டிய அரசாங்கம், அந்த அரச ஆளுநர் அவையெல்லாம் இதை இந்த அந்த மட்டத்தில் இதை உருவாக்கணும். நாங்கள் டிஎஸ்ஓ இல்லை நாங்கள் அறிக்கை அனுப்பலாம். ஆனால் அந்த அறிக்கை எவ்வளவு தூரம் அது அவர்கள் அதுக்கு பதிலளிப்பார்கள் தெரியாதபடியால் நீங்கள் இதை ஆளுநர் மற்ற அமைச்சர் மட்டத்துக்கு தான் இதை கொண்டு வரணும்னு எங்களோட நினைக்கிறேன்.
தடையா இருக்கிறது இந்த ஆக்கிரமிப்புகள் தான். இப்ப மக்கள் வந்து அதை சூழ உள்ள பிரதேசங்கள்ல கூட குடியமர்றதுக்கு பயம். ஏன்னா முழுக்க ராணுவம் அந்த இடத்துல அந்த பெரிய விகாரை ஒரு ஆக்கிரமிப்பு நடக்க அந்த இடத்துல வந்து மக்கள் குடியேற மாட்டாங்க. குடியமர்ந்தா தான் அதுக்கு அடுத்த கட்டம் தான் அபிவிருத்தி.
நான் இது தொடர்பாக
அந்த அபிவிருத்திக்கு தடையா இருக்கிறது இப்படியான சட்டவிரோத கட்டடங்கள்.
ஓ இது நாங்கள் தொடர்பாக எங்களது இந்த கூட்டத்தில் எது பற்றி நாங்கள் முடிவெடுத்தோம், நாங்கள் ஆளுநருக்கு அடுத்த நடவடிக்கை நாங்கள்.
இது வந்து நேரடியாக பிரதேச செயலகம் தலையிட வேண்டிய ஒன்று.
ஐயா ஐயா இன்னும் உங்க ஒரு இந்த கேட்கின்றேன்.
சொல்லுவேன்.
எப்படி என்று கேட்டால்,
ம்
ஒரு காணி பிரச்சனை நடக்கின்றது என்ற முதலாவது, அதாவது சாமானிய மகனுக்கு ஒரு சட்டம், ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம் என்று இலங்கையில் இல்லை. சகலருக்கும் ஒரே சட்டம். ஒரு காணி ஒன்று பிரச்சனை நடக்குதென்றால் போலீசாரின் கடமை என்ன?
உண்மையில காணி
காணி பிரச்சனை நடக்குதென்றால், நான் விடயத்தையே நானே சொல்லுகின்றேன், பிரச்சனை நடக்குதென்றால் இருவரையும் கூப்பிட வேண்டும், இருவரும் அந்த இடத்தில் நிற்காதீர்கள், இருவரும் வெளியேற வேண்டும் என்று சொல்லுவதுதான் போலீசாரின் கடமை. இல்லையோ இருவரும் மீண்டும் பிரச்சனையை ஆரம்பித்தால் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது போலீசாரின் கடமை. இந்த போலீசார் தையிட்டி விகாரை சம்பந்தமான இடத்தில் ஒரு பக்க சார்பாக வந்து நின்று அந்த தங்களுடைய சொந்த காணிக்கு உரிமை கொண்டாடுகின்ற மக்களை விரட்டி அடிக்கிறதே குறிக்கோளாக இருக்கிறதாக இருந்தால் இவர்கள் இவர்கள் போலீஸா அல்ல போலீஸா? ஏனென்று கேட்டால் இந்த மக்களை திரட்டி அடிப்பதிலும் அந்த சட்டவிரோத விகாரையை கட்டுவதற்கு ஆவணம், அதாவது சட்டவிரோத விகாரை அதை கட்டுவதற்கு ஆவணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால இந்த போலீசார் முதல் தங்களுடைய சட்டம் என்ன இருக்குது என்பதை கட்டாயம் பார்க்க வேண்டும். மற்றது ஒருத்தர் அறிவிக்கு அறிவித்த பட்சத்தில் தான் இங்கே பிரச்சனை நடக்குது என்று செல்ல வேண்டும். இல்லையோ தெரிந்து போறதாக இருந்தால் நான் எனக்கு ஐம்பத்தி நாலு வயது, இந்த போலீசார் எங்குமே பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு முன்னுக்கு போறதே கிடையாது. ஆனால் இவர்கள் மக்கள் அங்கே போகும் முன்னமே அவர்கள் சென்று விடுவார்கள். ஆகையால முதல் சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் சீர் செய்கிறது போலீசார் சரியாக நடைபெற வேண்டும். அந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள்.
ஆளுநர் தெரியும்.
தையிட்டு விகார தொடர்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சபையில் ஒரு தீர்வு வளர்ந்திருக்கு. அன்றைக்கே சட்ட நடவடிக்கை எடுக்கணும். மற்றது பிரதேச சபையிலும் இருக்கிற பிழை பிழை என்னென்றால் நிறைய அத்துமீறின கட்டடங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கவே இல்லை. தற்பொழுது செயலாளர் இருக்க மட்டும்தான் அந்த சட்டவிரோத கட்டடங்கள் எடுத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை இங்கே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. மற்ற
கண்ணீரோடும் கம்பலையோடும் பிறந்த நாட்டிலே அகதிகளாக இன்றும் வாழ்கின்ற ஒரு விடயம். அன்றைய அரசாங்கத்தாலே விமான நிலைய விஸ்தரிப்புக்காக எண்ணூற்றி நான்கு பேர்களுடைய காணிகள் இலங்கை அரச சட்டப்படி சூயடித்து கையகப்படுத்தினார்கள்.
ஓ சரி, வந்து
அன்றைய தினமே பிரதேச செயலகத்திலே அவர்களுக்குரிய நட்ட ஈடுகளை கொடுப்போம் என்கின்ற ஒரு விண்ணப்ப படிவத்தை தந்து எல்லாரும் அதை நிரப்பி கொடுத்திருந்தோம்.
கடையை தந்துட்டு போங்க, நான் பார்க்குறேன். வருவார், அவரையும் போக சொல்லுங்க. வருவீங்க இல்லை? சரி, அவரையும்
அதன் பின்னர் பல வகையிலும் பல முறை நாம் இங்கு அழைக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டோம்.
எல்லாரும் இருக்கீங்க. சரி, நீங்கள் போங்க பார்ப்போம்.
பின்னர் மதிப்புக்குரிய தற்போதைய ஆளுநர் அரச அதிபராக இருந்த பொழுது சுரேன் ராகவன் ஆளுநராக இருந்தார்.
கேளுங்க.
யாழிலே நடந்த ஒருங்கிணைப்பு குழு குழு கூட்டத்திலே நான் அவர்களுக்குரிய நட்டஈட்டை பெற்றுத்தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டிருந்தேன். அன்றைய தினம் ஆளுநர் சுரேன் ராகவன் அவர்கள் உடனடியாக அதற்கு ஓம் என்று சொல்லி அதற்குரிய விவரங்களை கொண்டு வாருங்கள், முதலில் ஒரு இருநூறு பேர்களை கொண்டாருங்கள், அவர்களுக்கு கொடுப்போம், மிகுதியாக வரும்போது வர வர கொடுப்போம் என்று உறுதிமொழி அளித்ததை அடுத்து நான் அதற்குரிய விவரங்களை எடுத்திருந்தேன். ஆனால் ஏனோ தானோ என்றிருந்த எங்களுடைய அரசியல்வாதிகளால் அவர்கள் அந்த எண்ணூற்றி நான்கு பேர்களுடைய விடயங்களையும் பிச்சைக்காரனுடைய புண்ணாக பார்த்தார்கள். இன்று வரை அதற்குரிய நஷ்டஈடு கிடைக்கவில்லை. அதன் பின்னர் நான் மதிப்புக்குரிய அன்றைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை நேரிலே சந்தித்து இவற்றை பெற்றுக் கொடுப்பதற்கு உதவுமாறு கேட்டிருந்தேன். அவர்களாலும் அதனை நிறைவேற்ற முடியவில்லை. அதன் பின்னர் இன்றைய அரசாங்கம் வந்த பின்னர் மதிப்புக்குரிய டாக்டர் பவானந்த ராஜா அவர்களிடம் யாழ்ப்பாணத்தில் வைத்து நாங்கள் அதற்குரிய ஒரு விண்ணப்பத்தை கொடுத்திருந்தோம். எந்த பதிலும் இல்லை. அதன் பின்னர் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சிறி என்பவர் கந்தர்மடம் வந்தபோது அங்கே வைத்து நாங்கள் எங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்திருந்தோம். அதற்கும் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. இன்றைய தினம் காலையிலே மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுடன் டெலிஃபோன் மூலம் உரையாடினேன். அவர் என்று சொல்கின்றார், நீங்கள் இதற்குரிய விண்ணப்பங்களை பிரதேச செயலரிடம் கொடுத்து போஸ்ட் பண்ணுங்கள், நான் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த எண்ணூற்றி நான்கு பேர்களுடைய குடும்பங்களிலே பாதி பேர்களுக்கு மேல் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய பிள்ளைகளின் பேரிலே அந்த காணிகள் மாற்றப்படவில்லை. ஆக இன்னும் சில பேர் வெளிநாடுகளிலே சென்று வாழ்கின்றார்கள். இந்த நஷ்ட ஈட்டை அந்த மக்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் அவர்கள் சொந்தமாக தங்களுடைய காணிகளை கொள்வனவு செய்து நீங்கள் தற்போது கொடுக்க இருக்கின்ற பத்து லட்சம் ரூபாய் வீட்டினை பெற்று அவர்கள் நிம்மதியாக குடியேறி வாழ முடியும் என்பது மறக்க முடியாத உண்மை.
ஐயா, இது தொடர்பான விவரம் எங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் இதை சொன்னீங்கன்னா நான்
அடுத்ததாக நடைமுறையிலே உள்ள ஒன்றை சொல்கின்றேன். மாவிலாறு பூட்டப்பட்டவுடன் அங்கே செய்த விவசாயிகளுக்கு ரூபா இருபத்தி ஐயாயிரம் நஷ்ட ஈடாக வழங்கப்பட்டது. இரண்டு கிழமைகளுக்குள்ளே அங்கே நிதியமைச்சின் செயலாளர் ஒரு முகாமிட்டு அந்த மக்களுக்கான நஷ்ட ஈட்டினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர்கள் சகோதர இனத்தவர்களாக இருந்தபடியால் எங்களுடைய காணிகள் சுவீகரிக்கப்பட்டு விட்டன. விமான நிலையத்தை இந்திய அரசு பொறுப்பேற்றிருக்கின்றது. இந்திய அரசுடைய அனுமதி இல்லாமல் ஒரு செங்கல்லை கூட எங்களுடைய அரசு அதுக்குள்ளே நட முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இதற்கு உரிய தீர்வுகளை நீங்கள் தர முடியாத விடத்து நாங்கள் எங்களாலான இந்திய அரசு அந்த விமான நிலையத்தை பொறுப்பேற்றிருக்கின்றபடியால் இந்திய பிரதமர் இலங்கை வர இருக்கின்றார். ஆகவே நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டென்றாலும் அவருக்கும் ஒரு மகஜரை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அப்படி ஒரு நிலைக்கு எங்களை அனுமதிக்காதீர்கள். ஆகவே உங்களுடைய அரசாங்கத்திலேயே அந்த மக்களுக்குரிய அந்த காணிகளை சர்வே செய்து பெறுமதி போட்டு எவ்வளவு நட்டஈடு கொடுக்கலாம் என்கின்ற பட்டியல் பிரதேச செயலகத்தில் இருக்கின்றது. எல்லா அதிலே.
எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட இருக்க அந்த பட்டியலுக்கு அந்த பட்டியலை சொல்லுங்க ஒரு கதை.
இதுல பலாலி விமான விமான நிலையம் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஆறு ரெண்டு ஒன்பது ஆறு ஹெக்டேர், முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது தசம் எட்டு ரெண்டு அஞ்சு ஒன்று ஏக்கர். கிராம அலுவலர் பிரிவுகள் மயிலிட்டி வடக்கு ஜே இருநூற்றி நாற்பத்தாறு, தென்மயிலை ஜே இருநூற்றி நாற்பது, பலாலி மேற்கு ஜே இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஆரம்ப வரைபடம் பிபிஒய்ஏ ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஒன்பதின் அடிப்படையில் நானூற்றி ஐம்பத்தாறு காணி துண்டுகளில் நூற்றி நாற்பத்தி மூன்று காணி துண்டுகளுக்கு நட்டஈடு செலுத்தப்பட்டுள்ளதுடன் ஏர்போர்ட் சிவில் ஏவியேஷனுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது என்பதனை மாவட்ட செயலகத்தின் எல்பி டூ பிளான் நாம் இலக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நாலு இருபத்தி ஓராம் தேதிய கடிதம் மூலம் அறியக்கூடியதாக உள்ளது. ஏனைய காணி துண்டுகளுக்கு முன்னூற்றி மூ பதிமூன்று காணி துண்டுகள் நட்டஈடு வழங்கப்பட்டமைக்கான ஆதாரம் இல்லை. கட்டம் ரெண்டு விஸ்தீரணம் இருநூற்றி அறுபத்தி ஏழு தசம் ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஹெக்டேர், அறுநூற்றி அறுபது தசம் நாலு ஆறு ஒன்பது ஏக்கர். கிராம அலுவலர் பிரிவுகள் மயிலிட்டி வடக்கு ஜே இருநூற்றி நாற்பத்தி ஆறு, தென்மயிலை ஜே இருநூற்றி நாற்பது, பலாலி மேற்கு ஜே இருநூற்றி ஐம்பத்தி ஆறு, குடும்பசுட்டி ஜே இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு. காணி சுவீகரிப்பு சட்டம் பிரிவு ஒன்பதின் கீழ் கீழான விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது. இவை வருமாறு.
விசாரணைகள் வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அத்துடன் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து அஞ்சு விடயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் டோட்டல் மொத்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து அறுநூற்றி முப்பத்தி நாலு பேர். இதுல காணி சுவீகரிப்பு ஆரம்பிக்கப்பட்டு முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேற்பட்டுள்ளமையினால் காணி ஆவணங்களினை பரிசீலனை செய்வதற்கு ஏதுவாக சட்டத்தரணி ஒருவரின் உதவியை பெற்றுத் தந்துதவுமாறு சுற்றுலா மற்றும் காணி அமைச்சிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏழாம் தேதி மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூன்று ஏழாம் தேதி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கடிதம் மூலமும் மாவட்ட செயலாளரிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அஞ்சு ரெண்டு தேதிய கடிதம் மூலமும் கூறப்பட்டுள்ளது.
யார் யாருக்கு நட்டஈடு கொடுக்கப்பட்ட என்பது எங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகவே நட்டஈடு யார் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்பதை முதலில் எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். இதற்குள்ளே மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் அவர்களுக்கும் இருநூறு பரப்புக்கும் மேற்பட்ட காணிகள் இருக்கின்றன. நாங்கள் அவர் மூலம் இந்த காணிகளை இலகுவாக பெற்றுக்கொள்ள எங்களால் முடியும். இருந்தாலும் நாங்கள் முறைப்படி இந்த பிரதேச செயலகம் மூலம் அந்த நட்டஈட்டினை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தோம். இப்பொழுதுதான் சொல்கிறார்கள் ஒரு பகுதியினருக்கு நஷ்டஈடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே சுவீகரிக்கப்பட்ட காணிகள் எங்களுடைய காணிகள். எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இராணுவம் நில அளவை திணைக்களத்தை கொண்டு வந்து எங்களை வெளியேற்றிவிட்டு காணிகளை அளந்தவர்கள். அப்பொழுது ஒரு விவரம் எடுத்தார்கள். ஒரு வீட்டின் சதுரடிக்கு எவ்வளவு நஷ்ட ஈடு, ஒரு கிணறு இருந்தால் அதற்குரிய நஷ்ட ஈடு எவ்வளவு, ஒரு டொய்லெட் இருந்தால் அதற்குரிய நஷ்ட ஈடு எவ்வளவு என்று அக்குவேறு ஆணிவேறாக பிரித்து ஒரு மதிப்பீடு போட்டார்கள். ஆகவே அந்த மதிப்பீட்டின் பிரகாரம் பல வகை பல முறை இந்த பிரதேச செயலகம் உறுதிகளை கொண்டாருங்கள், போட்டோ காப்பிகளை கொண்டார்கள் என்று இழுத்தடித்தது. இப்பொழுது சொல்கின்றார்கள் சுற்றுலாத்துறை அமைச்சர் மூலம் ஏதோ ஒரு விதத்தை கொடுத்தது என்று சொல்லி. மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், மிகவும் பின்தங்கிய மக்கள், அவர்கள்தான் இன்றைய இலங்கையிலே அகதிகள். நாற்பது வருடங்களாகின்றன. இந்த சபையில் இருக்கின்ற உங்களுக்கு இது நான் சொல்கின்றது விளங்குதா என்கிறது தெரியவில்லை. இது நாற்பது வருட பிரச்சனை. நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகளை பற்றி இப்பொழுது கதைக்கிறோம். இது ஆரம்பத்திலே நாங்கள் வெளியேற்றின உடனே முதல் முதலாக இலங்கையிலே ஐம்பத்தி ஐயாயிரம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு நிவாரணப் பொருட்களை எடுத்தவர்கள் நாங்கள். அப்பொழுதுதான் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய நாட்டிலே நஷ்ட ஈடாக நிவாரணம் தருவார்கள் என்று. அன்றிலிருந்து நிவாரணத்திலேயே வாழ்ந்தோம்.
இன்றைக்கு முப்பத்தைந்து வருடங்கள் முப்பத்தாறு வருடங்கள் பிறகு வசாவிளான் சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய காணிகளை நாங்கள் திரும்ப கேட்கவில்லை. காணிகளை மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நன்றாக கவனியுங்கள். நாங்கள் எங்களுடைய காணிகளை கேட்கவில்லை. எங்களுக்குரிய காணிகளுக்குரிய நஷ்ட ஈட்டை பெற்று தாருங்கள் என்றுதான் கேட்கிறோம்.
ஐயா, நாங்கள் நாங்கள் காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் காணிகளை தான் கேட்கிறோம். எங்கட காணிகளுக்கு நட்டஈடு கேட்பது வேற.
இது காணி
அதுக்கு மறுமொழி சொல்லுங்கள் எங்களுக்கு. உங்களை யார் நட்டஈடு கேட்கல எங்கட காணிக்கு? நாங்கள் காணிகளை தானே ஐயா கேட்கிறோம்.
தம்பி, நாங்கள் ஒரு கிளப்ப நாங்கள் நாங்கள் ஒரு கிளப்பால விரும்பினாக்களுக்கு நட்டஈட்டை வேண்டி கொடுக்க போகிறோம்.
நீங்கள் தேவையில்லாம காய்க்காங்க.
உங்களுக்கு விருப்பம் உங்களை
அப்படி சொல்லுங்க. நீங்கள் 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 எங்கட காணிக்கு நட்டஈடு கேட்பீங்க?
உங்களோட ஆளுக்கு நாங்கள் நட்டஈடு கேட்கல.
அப்ப என்ன கேட்குறீங்க? அப்புறம் இன்னும் இன்னொரு பேர் நட்டஈடு சொல்லி ஐயா நீங்கள் கதைக்க வேணாம்.
இது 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 தம்பி, இதுவே இருக்கிறது.
நீங்கள் இருங்க முதல்ல, நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க பாப்போம்.
நீங்கள் இருங்க முதல். நீங்கள்
நீங்கள் எங்கட காணிக்கு நட்டஈடு கேட்கறது நீங்களே, அதுதான் நான் கேட்குறேன்.
தம்பி, உங்க உம்முடைய காணியண்டா நீர் உமக்கு என்ன, நான் உம்மை கலைக்கப்படான்னு சொல்லிடலாம், நீர் என்ன கலைக்கப்படான்னு சொல்லிடலாம்.
அதுக்கு மேலே தேவையற்ற விடயங்கள் எங்கட காணிக்கு நட்டஈடு கேட்கறது நீங்களா இருந்தா கேட்குறேன்.
தேவை இங்கே இங்கே வேறு எங்கிட்ட இருக்கு அவ்வளவே தெரியும். உன்னுடைய இல்லாட்டா நான் என்ன செய்யறது?
அப்போ அப்போ என்னுடைய இல்லாட்டி பிறகு நீ வச்சிருக்கிறீங்க அதை என்ன?
இதில் இதில் இருக்கிறதா ஆற்று, இது இதில் இருக்கிறதா ஆற்று அவ்வளவே தெரியும்.
அதை நீங்கள் என்ன மாதிரி எடுத்தீங்க எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் இலங்கையிலாம் பிறந்து இங்கே இங்கே வேறு உங்க நீ காணியை வேண்டிக் கொண்டு தந்தார்,
நட்டஈடு கேட்கறது ஒரு உரிமை உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு காணி தான் தேவை.
சரி, நீங்கள்
அவர்கள் காணி தந்தால் வேண்டிக் கொள்ளுங்கள்.
ஐயா நாங்கள்
நாற்பது
ஓ நாங்கள்
நாங்கள் நாங்கள் இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்களையும் மற்றது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு எங்களுடைய காணிகளை காட்டினாங்கள். அவர்கள் இதை விடுவித்து தருவதாக எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருக்கின்றார்.
சரி நாங்கள்
எனவே மிக விரைவிலே எங்களுடைய காணிகள் விடுவித்து தர வேண்டும்.
நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். கடிதங்கள் போட்டிருக்கிறோம். விரும்பினவைக்கு
சட்டப்படி சுவீகரிக்கப்பட்ட காணிகள்.
சுவீகரிக்க சுவீகரிக்க
ஐயா, சட்டப்படி காணி சுவீகரிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட காணி சுவீகரிச்சிருக்கு. உங்களோட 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 காணி சுவீகரி.
இவருக்கு விஷயம் தெரியும். உமக்கு நட்டணும்னா உம்மன காணிக்கு மாத்திரம் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ தேவையில்லாமல் எங்கட காணிகளுக்கு நட்டப்படுவர்கள் நீங்கள் ஆள் இல்லை.
சரி, இது தொடர்பாக நாங்கள் மேலதிக நடவடிக்கை எடுத்து.
முடியாது. தயவு செய்து நாங்கள் கதைக்கிறத கேட்டுட்டு பேருந்து கதையுங்கள். தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் உண்மை. எண்பத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதிமூன்றாம் நாலு உயிர்களை காவு கொண்டு மயிலிட்டி வடக்கு பகுதியில் நாலு உயிர்களை காவு கொண்டு மக்களை ஓட வைத்த நாள் கடந்த பதிமூன்றாம் தேதி நாற்பது வருடம் பூர்த்தியாகிவிட்டது. இன்று நாற்பத்தி ஓராவது வருடத்தில் தான் நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக இந்த பக்கத்தில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடக்காதாலும் நீண்டகால இடைவெளிக்கு பிறகு இன்று சந்திக்கிறோம். அன்று ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொன்னார்கள், ஒரு குடி காணியும் சுவீகரிக்க விட மாட்டோம் என்று. இறுதியில் இன்று வரைக்கும் அந்த காணிகளுக்கு ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் கேட்பது அன்று தொடக்கம் அந்த நாற்பது வருடம் இவமாக வெளியிலே இருக்கிற மக்களை இருத்த வேண்டும். அவர்களுடைய காணி இராணுவம் தோட்டம் செய்து நான் கடந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதிக்கும் கடிதம் கொடுத்தேன், அதுக்கு முதலும் கடிதம் கொடுத்தேன். ஆனால் கடி இந்த காணி விஷயமாக கொடுத்ததற்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. ஆலயம் சம்பந்தமாக ஒரு கடிதம் அனுப்பினேன். அதற்கு மாவட்ட செயலாளருக்கு கடிதம் அனுப்பி அதன் பிரதியை எனக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வந்திருக்கிறது. திரும்பவும் மாவட்ட செயலாளர் அதற்கான பதிலை அனுப்பும் பொழுதும் எங்களுக்கு பிரதியை அனுப்பியிருக்கிறார். இது நீண்ட காலமாக இழுபட்டு கொண்டு போகுது. இதை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராகிய நீங்கள் அந்த இடத்தில் அவர்களுடன் கதைத்து இதை முற்று முழுதாக விடுவிக்க வேண்டும். இதில் பிரச்சனை என்னென்றால், நாங்கள் நாற்பத்தி ஆறு மயிலிட்டி வடக்கு, ஆனால் நாற்பத்தி எட்டையும் நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கு. காரணம் என்னென்றால், நாங்கள் இடம்பெயர்க்க நாற்பத்தி ஏழுக்கு இரு நாற்பத்தி ஆறுக்கு இருந்த ஐம்பது குடும்பங்களையும் எங்களுடைய ஆலயத்தையும் நாற்பத்தெட்டுக்குள்ள மாற்றி விட்டார்கள். இப்போ நாற்பத்தெட்டுக்குள் தான் எங்களுடைய ஆலயமும் மக்கள் இருக்க இருந்த மக்கள் அங்கால போயிருக்கிறார்கள். ஆகவே ரெண்டும் பிணைப்புப்பட்ட டிவிஷன்கள். ஆகவே நான் சொல்கிறேன், இந்த நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு ஐம்பத்தொன்று இது மூன்றும் நிச்சயமாக விட வேண்டிய இடங்கள். நான் சொல்வது என்னென்றால், நான் இங்கே பிரதேச செயலாளர் அவர்களுக்கு இவர் கடிதம் எழுதி கொடுத்தேன். எங்களை இராணுவ தளபதியையும் விமானப்படை தளபதியையும் நேர சந்திக்க வைக்க சொல்லி அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு கடிதத்தை எழுதி அனுப்பிவிட்டு எங்களுக்கு அதன் பிரதியை அனுப்பினார்கள். ஆனால் மாவட்ட செயலாளரும் இதுவரையில் அது சம்பந்தமாக எதுவும் நடக்கவில்லை. நான் கேட்கிறது, இன்று அவர்களையும் சரி உங்களையும் சரி, உங்களுக்கு அங்கே ஒரு ஐம்பது பிறப்பு காணி இருக்கென்று வச்சுக்கொண்டு நினைச்சு பாருங்கள், ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். அதே போல நான் கேட்கிறேன், அந்த கொமாண்டர் வேட்டை நாங்கள் கேட்க இருக்கிறது இதுதான். இது உங்களுடைய பிரதேசம். இன்னொரு இராணுவம் வந்து அதை கைப்பற்றி இருக்குது. நாற்பது ஆண்டுகளாச்சு. என்ன செய்வீர்கள் என்று திருப்பி அவர்களிடம் கேட்பதற்காகத்தான் நாங்கள் அவர்களை எங்களிடம் சந்திக்குமாறு கேட்டிருந்தோம். ஆனால் அது மட்டுமல்ல, நீங்கள் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், பிரதேச செயலாளராக இருக்கலாம், மாவட்ட செயலாளராக இருக்கலாம், எங்கள இடத்துக்கு வர வேண்டும்.
சரி, நாங்கள் இதை பற்றி நான் வந்து பார்ப்போம், ஒரு நாளைக்கு ரிப்போர்ட் பண்ண.
முதல் வந்து அந்த இடத்தை பார்க்க வேண்டும். அடுத்தது அடுத்தது என்னென்றால், யுத்தம் தொடங்க முன்னால் நாங்கள் மயிலட்டியில் சொந்த இடத்துல இருந்த காலத்தில் நூற்றி நாற்பது ஹெக்டர் நிலப்பரப்பில் தான் விமான நிலையம் இயங்கியது.
நான் பார்த்துருக்குறேன், பார்ப்பேன்.
ஆனால் விமான நிலையம் இயங்கும் பொழுதும் அதில் நூற்றி நாற்பது அரைவாசியும் ஃப்ரீயாக காடுகளாகத்தான் இருந்தது. ஏன் நாங்கள் அந்த ஓடுபாதையால் தான் குறுக்க நடந்து போய் பள்ளிக்கூடம் படித்த நாங்கள் சேர்ந்து திரும்ப மாத நேரமெல்லாம் எங்களோட கால்நடைகள் எல்லாம் அந்த விமான நிலைய அளவுக்குள்ளே தான் நின்றது. இதெல்லாம் பழைய சரித்திரம். அந்த நேரம் எங்களை கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ இன்றைக்கு அந்த பக்கம் போகிறதுக்கு இடமில்லை. பதினேழாம் ஆண்டு எங்களுடைய ஆலயத்தை பார்க்கறதுக்காக ஒரு அனுமதி கேட்டேன். இராணுவம் கூட்டிக் கொண்டே தாங்கள் அதுக்கு போக முடியாது, அது விமானப்படையின் ஏரியா, நீங்கள் அவையோடு கொண்டு விட்டுட்டார்கள். நாங்கள் விமானப்படைக்கு கடிதத்தை அனுப்பினோம். அவர்கள் கேட்டார்கள், ஏன் எங்களுக்கு எழுதுனீங்க? நான் சொன்னோம், எங்களை கோயிலை பிடிச்சி வச்சுக்கிறீங்களோ அதுக்காக தான் எழுதினார். பேர்ந்தவர் கொழும்பில் ஒரு விலாசத்தை தந்தார். அந்த விலாசத்துக்கு எழுதி தொடர்பு கொண்டு நாங்கள் ஏழு பேர் கோயிலை போய் பார்க்க வேண்டும் போனோம். ஆனால் கோயில் இல்லை. தண்டேஸ்வரர் பரிகாரம், முருகன் பரிகாரம் கிடக்கு, கொடிமரமும் இல்லை, தூவி இல்லை, மூலஸ்தானம் இல்லை, தேர் இல்லை, தேர் கொட்டகை இல்லை, எல்லாம் தரைமட்டம். ஆகவே இந்த கோயில் உடனடியாக விட விடுவிக்கிறதுக்கு வழி செய்ய வேண்டிய நீங்கள் பொறுப்பு. உங்களை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம். நீங்கள் எங்களிடத்துக்கு வாருங்கள், முதல் வந்து அந்த இடத்தை பாருங்கள். இன்றைக்கு நூற்றி நாற்பது ஹெக்டேரில் இயங்கி அரைவாசி நிலம் ஃப்ரீயாக இருந்த இடத்துல இப்போ இருநூற்றி அறுபத்தொரு ஹெக்டரை மேலதிகமாக எடுக்கிறார்கள். அப்போ இது எதற்காக? இது அங்கே மாத்தளன் விமான நிலையத்தில் இடத்தை மாற்றி கட்டினார்கள். ஏன் அது சிங்கள மக்கள் பிரதேசம், இது தமிழ் மக்களுடைய பிரதேசம். இது நாற்பது ஆண்டுகளாக கேட்பதற்கு ஆட்கள் இல்லை.
சரி சரி சரி.
இப்போ வேற வீதியெல்லாம் புத்தர் அது முழுசா புத்தராயும் புத்த வீதியனும் இல்லை. தம்பா தம்பி வீதியெல்லாம் அது பேரே அப்படியே வச்சிருக்கோம். மற்ற மயிலிட்டி வீதியை வசாவிளான் வீதி முன்ன சாளர் வச்சார். எத்தனை நேரம் சொன்னால் கேட்க இல்லை. மற்ற போன முறை சில பிரச்சனைகள் சொன்னா அதை இவ தீர்க்க இல்லை. மின்சார சபை வயர் எங்கட எங்கட பிரதேசத்தில் வந்து பாதுகாப்பதில் நான் அடிச்சு சாட்டு பண்ணேன்.
எங்களோட நாட்டை முன்னோக்கியோ அல்லது அபிவிருத்தி நோக்கியோ கொண்டு செல்லுமோன்னு சொல்றது சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் எங்களோட ஊருக்கு போவோமோ, நாங்கள் மீள குடியேறி போட்டு எங்களோட உயிரை கைவிடுவோமோன்னு சொல்லி எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயது வரைக்கும் இருந்த மக்கள் வயதுவர்கள் வந்து உயிரை விட்டு கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு சிலர் தங்களோட உயிரை கையில் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட ஊருக்கு போய் நாங்கள் எங்களோட சுடலையில் வேக வேணும், எங்களோட சவுக்காலையில் எங்களை தாக்க வேணும். இதை எதையுமே எந்த அரசாங்கமும் கணக்கெடுக்காமல் இருக்கணும். ஐயா, நீங்களாவது பயன்படுத்தாத நிலங்களை விடுகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மற்றது இந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தால் இப்போ முன்னுக்கு காட்டப்பட்டிருந்தால் அந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தின் மேப், அந்த விடுபடாத காணியின் மேப்பில் அந்த ஜே இருநூற்றி நாற்பத்தி எட்டு பகுதியை பலாலி விமானத்தள நிலையம் அந்த பகுதி என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டு மா மாதத்துக்கு முதலே நாங்கள் பார்த்தது, இன்றைக்கு முதல்ல காட்டியிருந்த நீங்கள் அதை நீங்கள் பிரதேச செயலகமே பலாலி விமான தளத்துக்குரிய காணி என்று காட்டிக்கல, அப்புறம் அப்படியே எவிடன்ஸ் வைஸாக அங்கால அப்படியே போய்கொண்டிருக்கும். அது குறிப்பாக மக்களின் காணி. இது தொடர்பாக ரெண்டு மூணு பிரதிகளும் இதில் வந்திருக்கிறோம். அது வந்து குறிப்பாக மக்களின் காணி. நீங்கள் அதை பிரதேச அதாவது விமான தளத்துக்குரிய காணியை மட்டும் விமான தளம் என்று மேப்பில் காட்டி போட்டு மற்றதை மக்கள் குடிய மக்கள் காணி என்றதை காட்டுங்க. தயவு செய்து அதை நீங்கள் தவறாக செய்திருந்தால் இருக்கா திருத்தி அமைங்கோ. இவ்வளவு தானே இந்த வைத்தியசாலை இது இருக்கா திருப்ப பார்த்தேன்.